Assalamu alaikum all, welcome back to my channel AMEE TIME PASS. இன்னொரு பியூட்டிஃபுல்லான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்பவுமே சந்தோஷம். அல்ஹம்துலில்லா.
இன்றைக்கு என்ன சேனலில் பேன் கேக் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பேன் கேக்குக்கு தேவையான திங்ஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். தேவையானவங்க போய்த்து செக் பண்ணிக்கோங்க. நான் காட்டுற கப்பால் தான் எல்லாம் மெஷர் பண்ணிக்கிறேன்.
நான் இன்றைக்கி பிளெண்டரில் தான் எப்படி செய்கிறேன்னு காட்ட போகிறேன். உங்களுக்கு ஹேண்ட் விஸ்க் இல்லாட்டி ஹேண்ட் பீட்டர் இருந்துச்சுன்னா அதுலேயும் செஞ்சு கொள்ளையிலும். ரெண்டு முட்டையை உடச்சி நான் பிளெண்டரில் ஆட் பண்ணிக்கிறேன். அதோட வந்து ஒரு கப் சீனியும் ஆட் பண்ணி அதோட வெனிலா எசன்ஸும் ஆட் பண்ணி கொண்டேன்.
ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி நான் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க சீனி கரையிற வரைக்கும். இப்போ ஒரு பவுல் ஒன்றில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொண்டேன்.
ஸ்பெச்சுலா பார்த்துட்டு யாரும் நினைக்க வேணாம் எலி கடிச்சேன்டு. எங்கள்கிட்ட குட்டி வாண்டலி ஒண்டிக்கு அதுதான் வந்து கடிச்சிக்கிறேன். அதோட வந்து ஆஃப் கப் மாதிரி ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். சன்ஃப்ளவர் ஆயில் இருந்தால் நல்லா அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதோட ஆயில் எடுத்த கப்பாலே ரெண்டு கப் ஃப்ளா எடுத்துக்கிறேன். கோதுமை தான் எடுத்துக்கிறேன் நான் ஸ்ரீலங்கன் பிராண்டோட.
கோதுமாவுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி பேக்கிங் பவுடர் சேர்த்து நல்லா சலிச்சுக்கோங்க. சலிச்சு கொண்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அதோட வந்து ஒரு பிஞ்ச் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து கேக் பேட்டர் திக்காக இருந்துச்சுன்னா ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் மாதிரி மில்க் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து லேசிக்கு இப்படி ஒரு பொட்டில் ஒன்றில் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட இப்படி பொட்டில் இருந்தால் ஆட் பண்ணிக்கொள்ளலாம், இல்லாட்டி சும்மா வாட்டர் பாட்டில் ஒன்றுலேயே மேலால் ஹோல் ஒன்று போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பேன் நல்லா காஞ்சதும் பட்டர் இருந்துச்சுன்னா பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி ஆயில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் செஞ்சு வச்சுக்கிற கேக் பட்டரை வந்து சின்ன சின்ன சேக்கில் ஊற்றி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பெரிய சேக்கெலாம் ஊற்றலும். இப்போ அதை கொஞ்சம் வேகிறதுக்கு ஒரு மூடி ஒன்றால் மூடி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு மினிட்ஸ்லேயே வெந்துடும். அதுக்கப்புறம் மற்ற பக்கமும் திருப்பி மூடியால் மூடி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து மற்ற பட்டரையும் செஞ்சு எடுத்துக்கிறேன். அதே போல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். சர்வ் பண்ணக்குள்ளே மேலால் பட்டரும் ஹனியும் சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். புள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. குயிக்காக செய்யக்கூடிய ரெசிபி ஒன்று தான். ஈவினிங் டைமில் டக்குன்னு ஸ்நாக் ஒன்று செஞ்சு கொடுக்கணும்டா இதை மாதிரி கேக் ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு செஞ்சு கொள்ளையிலும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை அல்லாஹ்வோட காவல் ஆல். Thank you for வாட்சிங்.